கோகுலாஷ்டமி வருது இல்லைங்களா கிருஷ்ணருடைய கதை எல்லாருக்கும் தெரியணும் இல்லைங்களா அப்போது டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக பாட்டு பாட்டாக பகுதி பகுதியாக கதை சொல்கிறேன்னு கேளுங்க இன்னைக்கு பகுதி ஒன்று பெருமாளின் அவதாரங்களில் இது ஒன்பதாவது அவதாரம் ஆகும் வசுதேவருக்கும் தேவகிக்கும் குழந்தையாக மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம்தான் கிருஷ்ண அவதாரம் இந்த அவதாரத்தில் கண்டவர் தம் மனதை கவரும் அழகுடன் கோபியர் கொஞ்சம் ரமணனாக விளங்கினான் கம்சனைக் கொன்றும் பஞ்ச பாண்டவரைக் காத்தும் தர்மத்தை நிலைநாட்டினார் ஒருமுறை பூமாதேவி நாராயணனிடம் பகவானே பூமியில் நடக்கும் அக்கிரமங்களை என்னால் தாங்க முடியவில்லை விரைவில் இதற்கு ஒரு முடிவு கட்டுங்கள் என வேண்டினாள் அதற்கு நாராயணனும் சற்று பொறுமையாயிருக்கும்படி கூறினார் பல காலம் கழித்து பூமாதேவி நாராயணா தாங்கள் சொன்னது போல் இன்று வரை பொறுமையுடன் நான் இருக்கிறேன் ஆனால் முனிவர்கள் செய்யும் யாகத்தை கெடுப்பவர்கள் நாத்திகர்கள் காமுகர்கள் கொலை செய்பவர்கள் கொள்ளை அடிப்பவர்கள் உழைப்பதை திருடுபவர்கள் ஆகியோரையும் சேர்த்து சுமக்கிறேனே இவர்களின் எடையை தாங்கும் சக்தி எனக்கு இல்லை பிரபு இவர்களை அழிக்கும் அளவுக்கு பலமும் என்னிடம் இல்லை புருஷோத்தமா என்னையும் நான் தாங்கும் நல்லவர்களையும் இவர்களிடம் இருந்து காப்பாற்று பூமாதேவியின் புலம்பல் சத்தம் அந்த பரமாத்மாவுக்கு கேட்டது பிரம்மாவின் காதிலும் விழுந்தது சிவனும் கொதித்து எழுந்தார் சிவனும் பிரம்மாவும் மற்ற தேவர்களும் முன் செல்ல பூமாதேவியும் அவர்களின் பின்னால் நாராயணனை சந்திக்க சென்றனர் இவர்கள் அனைவரும் வைகுண்டத்தில் நாராயணனின் வரவுக்காகக் காத்திருந்தனர் நாராயணன் வரவில்லை ஆனால் பிரம்மாவுக்கு ஒரு செய்தி மட்டும் வந்தது பிரம்மனே பூமாதேவியின் கவலையை விட உலகிலுள்ள பாவிகளை அழிக்க நானே பூலோகத்தில் பிறக்கப் போகிறேன் அதற்கு முன்னதாக தேவர்கள் அனைவரும் பூலோகத்தில் உள்ள யது வம்ச அதாவது குலம் குடும்பங்களில் பிறக்க வேண்டும் எனக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்பதே அந்த செய்தி பிரம்மா மகிழ்ந்தார் பூமாதேவிக்கு தகவல் தெரிவித்தார் சிவனும் மற்ற தேவர்களும் மகிழ்ந்தனர் தங்கள் இருப்பிடங்களுக்கு சென்றனர் எல்லா தேவர்களும் எது குலத்தில் அவதரித்தனர் யதுகுலத்தின் அரசனாக இருந்தவர் சூரசேனன் அவரது புத்திரன் வசுதேவர் இவருக்கு தேவகர் என்பவரின் மகள் தேவகியை பெண் பார்த்து நிச்சயம் ஆயிற்று தேவகரின் அண்ணன் உக்ரசேனன் போஜகுல மக்களின் ராஜாவாக இருந்தார் அவருக்கு ஒரு மகன் பெயர் கம்சன் தேவகி கம்சனின் சித்தப்பா மகள் கம்சன் தோற்றத்தால்தான் மனிதனே தவிர உள்ளத்தால் அசுரன் மேலும் அவன் ஒரு நாத்திகவாதி ஒரு சுபமுகூர்த்த வேலையில் தேவகியை கைப்பிடித்தார் வசுதேவர் தேவகிக்கு ஏகப்பட்ட சீர்வரிசையை அள்ளிக் கொடுத்தார் தேவகர் திருமணம் முடிந்தவுடன் மண மக்களை மணமகளின் சகோதரன் அவளது புகுந்த வீட்டில் கொண்டு வந்து விடுவது அக்கால வழக்கம் தேவகிக்கு உடன் பிறந்த சகோதரர்கள் இல்லை என்பதால் பெரியப்பா மகன் கம்சன் தன் தங்கையை தேரில் அழைத்துச் சென்றான் மின்னல் வேகத்தில் குதிரைகள் பறந்து கொண்டிருந்தன அப்போது வானம் அதிர்ந்தது அங்கிருந்து ஒரு குரல் எழுந்தது நில்லு கம்சா போஜ குலத்தின் இளவரசனை இவ்வளவு தைரியத்துடன் பெயர் சொல்லி ஒருமையில் அழைத்து தடுத்து நிறுத்திய மாயக்குரலே யார் நீ என்று கம்சனுக்கு பதிலாக பயங்கர வானிலிருந்து எழுந்தது மூடனே யமனுக்கு யாராவது தேரோட்டுவார்களா உன்னை போல் மடையர்கள்தான் உண்டா யார் அந்த யமன் என்கிறாயா உனது சகோதரியின் வயிற்றில் பிறக்கப் போகும் எட்டாவது குழந்தைதான் அது குரல் அடங்கிவிட்டது கம்சன் ஆவேசமானான் அத்தனை நாளும் ஊட்டி வளர்த்த அன்பு தங்கையுடன் விளையாடிய காலத்தை மறந்தான் அவளுக்கு அன்றுதான் திருமணமே நடந்திருக்கிறது என்பதையும் மறந்தான் இந்த உலகத்து எல்லாம் எப்படி எப்படியோ துய்க்க வேண்டுமென கணா கண்டு கொண்டிருக்கும் அவன் மடிவதா ஏ தேவகி கேட்டாயா அசரீரியின் குரலை ஒழிந்து போ என்பவனாய் வாளை உருவினான் புதுமண பெண்ணைக் கொள்வதற்கு கம்சன் வாளுடன் பாய்ந்ததைக் கண்ட வசுதேவர் கம்சனைத் தடுத்தார் மைத்துனரே நீர் வீரத்தில் வல்லவர் உம்மை அழிக்க யாராலியலும் அசரீரி சொல்வது உண்மையே ஆனாலும் கூட தேவகி அதற்கு எப்படி பொறுப்பாவாள் அவளுக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தையால் தானே உமக்கு ஆபத்து நான் அவளுக்கு பிறக்கும் அத்தனை குழந்தையையும் உம்மிடம் ஒப்படைத்து விடுகிறேன் அவர்களை என்ன வேண்டுமானாலும் செய்யும் மேலும் மரணத்தைக் கண்டு நீர் அஞ்சுவீர் என நான் கனவிலும் எண்ணவில்லை மரணத்தைக் கண்டு மனிதன் ஏன் பயப்பட வேண்டும் மரணம் என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று அது எல்லோருக்கும் வந்து சேரும் அது எந்த நாள் என்பதும் குறிக்கப்பட்ட ஒன்றுதான் அப்படி இருக்க தைரியசாலிகள் மரணத்தைக் கண்டு அஞ்சுவார்களா தேவகியின் குழந்தையால் இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் உமக்கு மரணம் சம்பவிக்கத்தானே போகிறது உனக்கு வயது இருபத்தி ஐந்து என்றால் நீர் ஏற்கனவே இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இறந்து விட்டீர் மனிதன்தான் கடந்து செல்லும் ஒவ்வொரு வினாடியும் மரணத்தின் வாசலை நோக்கித்தானே நகர்ந்து செல்கின்றான் இந்த உண்மையை நீர் அறிந்திருந்தும் இவ்வாறு செய்வது முறையானதாகத் தெரியவில்லை என பணிவுடன் கலந்தது போலும் அதே நேரம் அழுத்தமாகவும் தெரிவித்தார் கம்சன் கோபம் தணிந்தார் வசுதேவரே உமது சமாதானத்தை ஏற்கிறேன் நீர் உமது எட்டாவது குழந்தையை என்னிடம் தந்துவிடுவீர் என்பதை நான் அறிவேன் ஏனெனில் நீர் சத்தியசீலர் என்ற கம்சன் அவர்களை வீட்டில் கொண்டு போய் விட்டான் காலம் ஓடியது தேவகி முதல் குழந்தையை பெற்றால் அந்த குழந்தையுடன் கம்சனின் அரண்மனைக்குச் சென்றார் வசுதேவர் கம்சன் ஆச்சரியப்பட்டான் வசுதேவரே உலகில் சொன்ன சொல் காப்பாற்றுபவர்கள் மிகவும் குறைவு நீர் உயர்ந்த ஆத்மா என்பதை நிரூபித்து விட்டேர் என் பாசத்திற்குரியவரே உமது பண்பை மதிக்கிறேன் இந்த குழந்தை எனக்கு வேண்டாம் உமது எட்டாவது குழந்தை தான் என்னை கொல்லும் என்ற விதி இருக்கிறது எனவே இந்த குழந்தையை நீரே வளர்த்து கொள்ளும் என்று சொல்லி மகிழ்ச்சியுடன் அனுப்பி வைத்தார் வசுதேவர் சென்றதும் நாரதர் கம்சனைக் காண வந்தார் கம்சன் அவரை வரவேற்று ஆசனமளித்து உபசரித்தான் அவர் கம்சனிடம் உன்மீது கொண்ட அன்பின் காரணமாக நான் ஒரு ரகசியத்தை உனக்கு சொல்கிறேன் தேவகிக்கு எட்டாவது குழந்தை பிறக்கப் போவது உறுதி அது விஷ்ணுவின் அவதாரம் என்பதை தெரிந்து கொள் அதற்கு முன்னதாக எது குலத்தில் தேவர்களே குழந்தைகளாக வந்து பிறக்கப் போகிறார்கள் உன் தங்கைக்கு பிறந்த முதல் குழந்தையும் இனி பிறக்கப் போகும் குழந்தைகளும் எட்டாவது குழந்தைக்கு உதவி செய்வதற்காகவே பிறக்கப் போகின்றன எனவே நீ உன் தங்கைக்கு பிறக்கும் குழந்தையை கொன்றுவிடு அதில் எது விஷ்ணு அம்சமுடையது என்று கண்டுபிடிப்பது கஷ்டம் என்று தூபம் போட்டார் அவ்வளவுதான் காம்சனின் மிருகத்தனம் தலை விட்டது நாரதரே காலம் முழுவதும் நான் உமக்கு கடமைப்பட்டவன் இனி என்ன செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியும் என்றவன் யாருங்கே உடனே வசுதேவரையும் தேவகியையும் கைது செய்து பாதாள சிறையில் அடையுங்கள் என்றான் சில மணி நேரத்தில் வசுதேவரும் தேவகியும் சிறையில் தள்ளப்பட்டனர் இன்றோடு முதல் சரிதம் கழிந்தது நாளை பார்ப்போம் அடுத்த சரிதம்